ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரெண்டு இந்தியர்கள் போதைப் பொருளை குவைத்திற்கு எடுத்துகிட்டு வந்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டுறது குப்பை தொட்டி கிடையாது. நீங்கள் வாகனத்தில் வேகமாக போனீங்கன்னா உங்களை படம் பிடிச்சி உங்களுக்கு நூறு தினார் ஃபைன் வந்து இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள்லாம் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இப்போ நீங்கள் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, குவைத்தில் நிறைய தங்க கடைகள் இருக்குது. அனுமதி வாங்கி தான் எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஆனால் சில இல்லீகலான நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கள்ளச்சந்தையில் இந்த தங்கத்தை வந்து வாங்கி விற்பனை செய்கிறாங்க. ஹால்மார்க் அப்படிங்கிறத பார்க்க தவறி நிறைய வெளிநாட்டவர்கள், குவைத்திகள் வந்து தங்கத்தை வாங்குறீங்க. ஹால்மார்க் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து மட்டுமே வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அணியக்கூடிய ஆபரணங்கள் வந்து இருபத்தி இரண்டு கேரட், அதில் நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு முத்திரை வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அந்த முத்திரை இருக்கா இல்லை அப்படிங்கிறத பார்த்து தங்கத்தை வாங்குங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது குப்பைத்தொட்டி மாதிரி இருக்குது. ஆனால் இது குப்பைத்தொட்டி கிடையாது. இது வந்து குவைத்தில் நம்ம வாகனத்தில் வேகமாக போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்பீடு எவ்வளோ போகிறோம் அப்படிங்கிறத கண்காணிப்பதற்காக குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குவைத்தினுடைய போக்குவரத்து துறையால் ஒரு செட்டப் வந்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுதான் வந்து அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய ஃபைன் தொகையை போடக்கூடிய ஒரு மிஷினு. ஸோ குவைத்தில் இந்த மாதிரியான பாக்ஸை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த இடங்களில் வாகனத்தை சரியான வேகத்தில் வந்து ஓட்டுங்க. அதிக ஸ்பீடில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் தொகை வந்து போடப்படும். ஸோ ரொம்ப கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. அடுத்த செய்தி, தினாருக்கு ஆசைப்பட்டு ரெண்டு இந்தியர்கள் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இவங்க வந்து ஒரு கும்பலாக வந்து செயல்படுறாங்க. பதினான்கு குவைத்திகள், ஏழு பெங்காலி, ஒரு ஈரானி உட்பட இந்தியர்கள் ரெண்டு பேர் உட்பட மொத்தம் முப்பது நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்பது கிலோ போதைப்பொருள் மற்றும் எட்டாயிரம் மாத்திரை வடிவிலான சைக்கோட்ராஃபிக் மாத்திரைகளும் இவங்கள்ட்ட வந்து பிடிபட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் துப்பாக்கிலாம் வந்து இவங்க வச்சுருக்காங்க. குவைத்தில் இந்த அல்ப தினாருக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும் பொழுது அந்தந்த நாட்டிற்கு தான் வந்து அது ஒரு தலைகுனிவாக வந்து அமையுது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட ஏரியாக்களில் இந்த மாதிரி இல்லீகலான செயல்பாடுகளில் யாராவது செய்கிறது தெரிஞ்சிச்சுன்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பர் இருக்குது. அல்லது ஒன்று எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று இந்த நம்பருக்கும் நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். உள்துறை அமைச்சகம் தவறுகளை சரி செய்கிறது அரசாங்கத்தால் மட்டும் முடியாது, தனிநபர்களும் சேர்ந்து அதை செய்தால் மட்டும்தான் முடியும். ஸோ உங்களோட ஏரியாக்களில் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் யாராவது ஈடுபட்டாங்கன்னா ரகசிய தகவல் கொடுங்க, உங்களுடைய அந்த தகவல்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.